வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் புதனோட வக்ரத்தை பற்றி பார்க்க போகிறோம். கொஞ்சம் டீட்டெயிலாக எக்ஸ்ப்ளனேஷனோட பேச போகிறோம். ஆக்சுவலாக புதன் வக்ரம் பெற்றால் என்ன பண்ணும், தனிச்சிருக்கும் பொழுது வக்ரம் பெற்றால் என்ன பண்ணும், இதே ஒரு பிளானட்டோட கன்ஜெக்ஷனாக இருக்கும் பொழுது, இணைவில் இருக்கும் பொழுது வக்ரம் பெற்றால் என்ன பண்ணும் அப்படிங்கிறத பொறுமையாக டீப்பாக பேச போகிறோம். அடிப்படையில் புதன் ஒரு சுபகிரகம். எப்போ சுபகிரகம்? தனிச்சு இருக்கும் பொழுது சுபகிரகம். சப்போஸ் சுபகிரகத்தோடு சேர்ந்தா, அதாவது குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன் இந்த கிரகங்களோட சேர்ந்தா அல்லது இந்த கிரகங்களால் பார்க்கப்பட்டா கண்டிப்பாக அந்த புதன் சுபகிரகம். சப்போஸ் சனி செவ்வாவோட சேர்ந்தா கண்டிப்பாக அந்த புதன் பாபகிரகம், பத்து டிகிரிக்குள்ளே இருக்கும் பொழுது மட்டும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது புதனோட வக்ரம் என்ன பண்ணும் தனிச்சிருக்கும் பொழுது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். புதன் அடிப்படையில் தாய்மாமனை குறிக்கக்கூடிய பிளானட். உங்களோட இன்டெலிஜென்ஸை, உங்களோட திங்கிங் கேப்பபிலிட்டியை, உங்களோட மென்டல் ஹெல்த்தை குறிக்கக்கூடியது புதன். ஆக்சுவலாக சந்திரன் மனதை குறிக்கக்கூடிய பிளானட், புதன் மூளையை குறிக்கக்கூடிய பிளானட். நீங்கள் மனதளவில் ஸ்ட்ராங்காக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் வலிமையாக இருக்கும். நீங்கள் மென்டல் ஹெல்த் வைஸ் எந்த சுச்சுவேஷன்லையும் நீங்கள் வந்து சரியான முடிவு எடுக்கிறீங்க, எந்த சுச்சுவேஷன்ஸ்லையும் நீங்கள் வந்து ஸ்லிப் ஆகாமல் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு புதன் வலிமையாக இருக்கும். ஸோ தாய்மாமா, அறிவு, மதிநுட்பம், பேச்சு திறமை, ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட், சமயோஜித புத்தி, பேசி பிழைக்கக்கூடிய திறமை, எந்த சுச்சுவேஷனையும் ஹேண்டில் பண்ணக்கூடிய திறமை, மீடியா, அதே போல் மாமன் சார்ந்த எல்லா உறவு வகையிலுமே ஒரு அனுசரிப்பு, மாமன் சார்ந்த சப்போர்ட்டு, தாய் மாமான்னு இல்லை மாமா வகையில் எல்லாரோட சப்போர்ட்டு. அடுத்தது தன்னோட மதிநுட்பத்தால் வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய தன்மை. இது எல்லாமே புதனோட மெயினான காரகத்துவம். இதில் செகண்டரியாக வரக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐடி, ஷேர் மார்க்கெட்டு, மதிநுட்பத்தை யூஸ் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய துறைகள், மீடியா, பப்ளிசிட்டி, இது எல்லாமே புதனோட செகண்டரி துறைகள். புதனோட தேர்ட் கேட்டகரி, அதாவது கடைசி லெவல் துறைகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா books, reading habit, library run பண்ணுறது, புக் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சார்ந்த ஒரு தொழில் பண்ணுறது, ஸ்டேஷ்னரி ஷாப் வைக்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புதனோட தேர்ட் லெவல், அதாவது கடைசி கட்ட காரகத்துவம். இப்போ நான் சொன்ன எல்லாமே புதனோட காரகத்துவம் தான், சரிங்களா? ஸோ இப்போ இந்த வக்ரம் பெற்ற புதனால் அந்த ஜாதகருக்கு என்ன கிடைக்கும்? ஆக்சுவலாக புதன் தனிச்சு இருந்து வக்ரம் பெறாமல் இருக்கும் பொழுது இருக்கிற அறிவை விட வக்ரம் பெற்ற புதனோட அறிவு ரொம்ப அதிகமாக இருக்கும். தனிச்ச புதனோட அறிவு ரொம்ப அதிகமாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியனை விட்டு பதினேழு டிகிரி பதினெட்டு டிகிரிக்கு மேலே முன்னாடியோ அல்லது பின்னாடியோ கொஞ்சம் தள்ளி போகும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக புதன் வக்ரமாகும். சில நேரங்களில் இருபத்தி மூணு டிகிரி வரலும் போகும். ஆனால் பதினேழு டிகிரிக்கு மேலே போயிட்டாலே புதன் வக்ராக ஆரம்பி வக்ரமாக ஆரம்பிச்சிடும்.
ஸோ சூரியனை பேஸ் பண்ணி தான் அந்த வக்ரம் அப்படிங்கிற கான்செப்டே இருக்குது. ஸோ புதன் வக்ரம் பெற்ற ஜாதகங்கள் மதிநுட்பம் ரொம்ப அதிகமாக இருக்கும். தாய்மாமா சம்மந்தப்பட்ட உறவில் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த உறவு தடைபடாது, விட்டு போகாது. அடுத்தது புதன் வக்ரம் பெற்ற ஜாதகங்கள் கண்டிப்பாக இந்த உலகத்துக்கு யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாத சில விஷயங்களை கண்டுபிடிக்கக்கூடிய ஆற்றல் அவங்ககிட்ட கண்டிப்பாக இருக்கும். அதாவது மற்றவங்களால் கண்டுபிடிக்க முடியாமல் ஃபெயிலியரான விஷயத்தில் இவங்க சக்ஸஸ் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்டேஜ் ஒருத்தர் கொண்டு வந்திருப்பார், அந்த பத்து பர்சன்டேஜ் விட்டுட்டு போயிருப்பார். அந்த பத்து பர்சன்டேஜ் இவர் ஃபினிஷ் பண்ணுவார், அதன் மூலிமா பேர் வாங்குவார். ஸோ முடிக்க முடியாத விஷயங்களை முடிக்கக்கூடிய சக்தி வக்ரம் பெற்ற புதனால் கிடைக்கும். அதே போல் ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா புதன் வக்ரமாக இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். ஸோ அப்படி புதன் வக்ரமாக இருக்கக்கூடிய ஜாதகங்கள் அந்த ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணும்பொழுது கண்டிப்பாக அதில் ஹை லெவலில் டச் பண்ணுவாங்க. நான் monthly three point five lakhs வாங்குகிறேன் தமிழ்நாட்டிலேயே, இந்தியாவிலேயே. ஸோ அந்த மாதிரி ஒரு ஹை லெவல் பே ஸ்கேலில் ஹை லெவல் பொசிஷனில் நல்ல ஒரு இன்டெலிஜென்ஸோடு ஐடியில் ஒர்க் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டியை அந்த வக்ரம் பெற்ற புதன் தரும். அடுத்தது புதன் வக்ரம் பெற்ற ஜாதகங்களுக்கு நரம்பு சம்மந்தப்பட்ட சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும், அது தவிர்க்க முடியாதது, அது உண்மைதான். அதாவது நரம்பு சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன விஷயங்கள் அவ்வப்போது வந்து போய்கிட்டே இருக்கும் அவங்களோட லைஃப் ஸ்டைலில். புதன் வக்ரம் பெற்ற ஜாதகங்கள் மேக்ஸிமம் ஐ கிளாஸஸ் வியர் பண்ணக்கூடிய அமைப்பை நீங்கள் பார்ப்பீங்க. புதன் வக்ரம் பெற்றிருக்கு அப்படின்னா நீங்கள் ஆஃப்டர் தேர்ட்டி கம்பல்சரி நீங்கள் கண்ணாடி போடக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதுக்கான ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு பேசிக்காகவே மூளை ரொம்ப ஃபங்க்ஷன் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் உங்களோட திங்கிங் கேப்பபிலிட்டி அதிகமாக இருக்கனால நீங்கள் சின்ன வயசுலேயே கிளாஸ் வியர் பண்ணக்கூடிய அமைப்பு ஏற்படும். பார்க்குறதுக்கும் திங்கிங்க்கும் என்ன சம்மந்தம்னு நீங்கள் கேட்காதீங்க. நீங்கள் அதிகமாக பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் அதிகமாக திங்க் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் அதிகமாக திங்க் பண்ணும் பொழுது உங்களோட ஐ பவர் கண்டிப்பாக குறையும். நீங்கள் எதையோ ஒன்று யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது உங்களோட ஐ பவர் லாஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ புதன் வக்ரம் பெற்ற ஜாதகங்கள் கம்பல்சரி ஐ கிளாஸஸ் போடக்கூடிய தன்மை கண்டிப்பாக ஏற்படும். அடுத்தது இந்த புதன் வக்ரமாக இருக்கக்கூடிய ஜாதகங்கள் தான் எந்த துறையை சூஸ் பண்ணுறாங்களோ அந்த துறையில் ஒரு அழிக்க முடியாத இடத்த கண்டிப்பாக கால் பதிப்பாங்க. குறிப்பாக சொல்லணுன்னா ஐடி, செகண்டாக பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டு, தேர்டு பார்த்திங்க அப்படின்னா ஸ்டேஷ்னரி சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ்ஸு. ஸோ இந்த மூணு துறையிலையுமே ஒரு மிகப்பெரிய வெற்றியை இந்த புதன் வக்ரம் பெற்ற அமைப்பு தரும். இந்த புதன் வக்ரம் பெற்ற ஜாதகங்கள் புதன் லக்னத்துக்கு நல்ல இடங்கள்ல இருந்து தனிச்சு இருந்து வக்ரம் பெற்றிருக்கும் பொழுது சூப்பராக இருக்கும். சப்போஸ் சுபகிரகங்களோட தொடர்பில் இருக்குது, லக் அந்த சுபகிரகம் லக்ன யோகாதிபதியாக இருக்குன்னா அல்டிமேட்டாக இருக்கும்.
இதே சனி செவ்வாவோட அந்த புதன் சேர்ந்துருச்சு, வக்ரம் பெற்ற புதன் சேர்ந்துருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஜாதகரால் எந்த ஒரு விஷயத்தையுமே சரியான டெசிஷன் எடுக்க முடியாத சுச்சுவேஷன்லேயும், எடுக்கக்கூடிய முடிவுகள் தவறாக போய் முடியக்கூடிய சுச்சுவேஷன்லேயும் தள்ளப்படுவார். அடுத்தது, ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல ரியாக்ட் பண்ணாமல் பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறம் ரியாக்ட் பண்ணுவார். எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் படத்தில் காட்டுற மாதிரி போலீஸ் வருதில்ல, அந்த மாதிரி எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ரியாக்ட் பண்ணக்கூடிய அமைப்பை அந்த புதன் தருவார். ஏன்னா பாபகிரகங்களோடு சேரக்கூடிய புதனுக்கு தன்னோட பலத்தை இழந்து, அறிவை இழந்து, தன்னோட மதிநுட்பத்தை இழந்து என்ன பண்ணுறோன்னு தெரியாத ஒரு சுச்சுவேஷனுக்கு அந்த ஜாதகரை தள்ளுவார். இப்போது இந்த வக்ரம் பெற்ற புதன் சனி செவ்வாவோட தொடர்பில் இருக்கும் பொழுது அதிக மன அழுத்தத்தையும், கைகால் நடுக்கம் ஏற்படக்கூடிய தன்மையும், அதே போல் தலைவலி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளையும், தலையில் அடிபடக்கூடிய தன்மைகளையும் கண்டிப்பாக தருவார். ஸோ இந்த சனி செவ்வாவோட தொடர்பில் இருக்கக்கூடிய புதன் கம்பல்சரி தசாபுத்தி நடக்கும் பொழுது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். சனிக்கு புதன் நட்பு, ஆனால் செவ்வாய்க்கும் புதனுக்கும் பகை. ஸோ சனி லக்ன யோகாதிபதியாக வந்து சனிக்கு வேறு கிரகங்களோட தொடர்பு இருந்து சனியோடு சேர்ந்த புதன் கண்டிப்பாக நல்லது செய்வார். சனியோடு தனித்து சேர்ந்திருக்கக்கூடிய புதன் கம்பல்சரி வக்ரம் பெற்று இருக்கும் பொழுது நன்மைகள் க குறைவாக தான் இருக்கும். எனவே வக்ரம் பெற்ற புதன் தனிச்சு இருக்கிறது நல்லது, சனி செவ்வாவோட தொடர்பில் இருக்கிறது அவ்வளவு நல்லது இல்லை. ஸோ வக்ரம் பெற்ற புதன் என்ன செய்வார், என்ன பண்ணுவார் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு நல்ல கண்டனோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். Stay tuned. Thank you. Bye.